இது உங்கள் நியூஸ் ஃபைவ்.
அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் நடத்துனர் நலச்சங்க த நிறுவன தலைவர் ஜெயம் பாண்டியன். கடந்த மூன்று நாட்களாக விடுமுறை விட்ட காலங்களில் தமிழகத்தில் ஓடுகின்ற அனைத்து ஆம்னி பேருந்துகளும் முறையாக மாநில வரி, இந்திய வரி இரண்டு வரிகளும் செலுத்தி இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது போக்குவரத்து அதிகாரிகள் வேண்டுமென்றே ஒவ்வொரு டோல்கேட்டிலும் நின்று வழிப்பறி செய்ய கொள்ளைகள் போல வசூலி பணம் வசூலிப்ப வசூலிப்பதற்காக வந்து பார்த்திங்கன்னா வண்டியை நிறுத்துகிறாங்க. இங்கே ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து ரிட்டன் இன்றைக்கி அவசரமாக ஏன் ப்ரெஸ் மீட் கொடுக்குறோம்னா, இப்போ இன்றைக்கி வந்து எல்லோரும் ரிட்டன் வந்து அவங்களுடைய வேலைகளுக்கு அலுவலகங்களுக்கு கரெக்டு டயத்துக்கு போகிறதுக்காண்டி வந்து இன்றைக்கி வந்து எங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க மக்கள். இதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூரா வரிசையாக எல்லா டோல்கேட்லேயும் நிற்பாங்க. நின்னாங்கன்னா ஒவ்வொரு டோல்கேட்லேயும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் காலதாமதம் படுத்தி வண்டியை ஏற்கனவே டோல்கேட்டில் வந்து லீவின் காரணமாக அதிக போக்குவரத்து நெரிசல் இருக்கும். கூட இவங்களும் வந்து பூரா எல்லா டோல்கேட்லேயும் செக் பண்ணுறங்கிற பேரில் இரண்டு மணி நேரம் காலதாமதம் பண்ணி வேண்டுமெனே அலக்களித்து வண்டியை அனுப்புகிறார்கள். இதனால் வந்து பயணிகளுக்கும் எங்களுடைய ஓட்டுநர்களுக்கும் மிகப்பெரிய சண்டைகள் நட நடக்குது. அதிகாரிகளும் வந்து டிரைவர்கள் வந்து இந்த மாதிரி பாசஞ்சர்கள் ரொம்ப சண்டை போடுறாங்கன்னு சொன்னால் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்து ஓட்டுநர்களை வந்து தகாத வார்த்தைகளை வந்து பேசுகிற பேசுகிறாங்க. இதனால் வந்து நிறைய இப்போ மன உளைச்சலுக்கு டிரைவர்கள் ஆளாகிறாங்க. பஸ் ஓனர்ஸ் நைட்டு தூங்க முடியல. ஒரு மணி ரெண்டு மணிக்கு ஃபோன் கொடுத்தாலும் ஓனர்கள்ட்ட ஃபோன் வாங்கி அதிகாரிகள் என்ன ஏதுன்னு அதை கே என்ன பிரச்சனை ஏன் நிப்பாட்டிருக்கேன்னு கேட்டால் அதுக்கு கூட ஃபோனை வாங்குறதில்ல, பதில் சொல்கிறதில்ல. இப்போ அதிகாரிகள் மா நல்ல அதிகாரி டிசி டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் இருந்தால் சண்மு அவங்க மாற்றிட்டாங்க. புதுசு கமிஷனர் வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு எதுவுமே தெரியாமல் நடைமுறைகள் தெரியாமல் திடீர் திடீர்னு செக்கிங்னு ஒரு ஆர்டரை போட்டு விட்றாங்க. கேட்டால் வந்து எங்களுக்கு வந்து த ஃபுல்லாக ஆர்டர் போட்டிருக்காங்க, எஸ்டிஏலேருந்து வந்திருக்கு, நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்றாங்க. ஆனால் வந்து என்ன வந்திருக்கு, எதுக்கு வந்திருக்கு, இதோடைய இது என்னென்னு கீழே இருக்க அதிகாரிகள் க கரெக்டாக சொல்லணும். ஆனால் அவங்க தவறாக வழி நடத்துறன்னு பேரில் வந்து பஸ் ஓனர்களுக்கும் பிரச்சனை, பப்ளிக்கும் ரொம்ப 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 பப்ளிக்கும் பிரச்சனை இருக்குது. இது இதுக்கு வந்து போக்குவரத்து அமைச்சரும் முதலமைச்சரும் முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா நாங்கள் டாக்ஸ் கட்டியிருக்கோம். எந்தெந்த மாதம் இப்போ தமிழ்நாட்டில் டாக்ஸ் கட்டிட்டு ஒன் இண்டியா டாக்ஸ் கட்டினா நான் கர்நாடகா போகிறேன், ஆந்திரா போகிறேன், விஜயவாடா போகிறேன், என்ன போகலாம், எந்த தடையும் இல்லை. எந்த மாநிலத்திலும் இது போன்ற செக்கிங் பண்ணுற மாதிரி அவர் பண்ணி வண்டிகளை இடைஞ்சல் பண்ணுறதோ, வரி வந்து ராபரி பண்ணி வரி வசூலிக்கிறதோ எந்த மாநிலத்திலும் கிடையாது. கேரளாவில் கிடையாது, தமிழ் கர்நாடகாவில் கிடையாது. எந்த மாநிலத்திலும் நம்ம வண்டி நிம்மதியாக போயிட்டு வரோம். ஆனால் அந்த மாநில வண்டிகள் இங்கே வரும்போது இங்கே இருக்க அதிகாரிகள் வேண்டுமென்றே வந்து அந்த வண்டிகளும் நம்மளும் வச்சுருக்கோம். இப்போ இப்போ கர்நாடகா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம வண்டி வச்சுருப்போம். ஏன்னா கர்நாடகா ரிஜிஸ்ட்ரேஷனில் சில நேரம் வந்து காவேரி பிரச்சனை அந்த மாதிரி வரணுங்கிற நேரத்தில் நம்ம வண்டிகள் வந்து இப்போ கடந்த காலங்களில் கேபின்லாம் தீயரிக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து அதர் மாநிலத்தில் நாலு வண்டி வச்சுருப்போம், சொந்த மாநிலத்தில் இருபது இருபத்தஞ்சி வண்டி வச்சுருப்போம். இப்படி தான் வண்டியை வந்து முறைப்படி ஆம்னி பேருந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்க வண்டிகளை வந்து எல்லாம் டாக்ஸ் வரி இப்போல்லாம் வேகனில் பார்த்தா தட்டு வண்டி தட்டுனாலும் தெரியும் அந்த வண்டிகளுக்கு வரி இருக்கா, எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாமே தெரிஞ்சே வேணுமுன்னே நிறுத்தி சும்மா அப்பப்போ கூட்ட நாட்களில் வண்டிகளில் வந்து எப்படி வந்து கட்டண கொள்ளைன்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி இவங்க வந்து அதிகாரிகள் வந்து வழிபறி கொள்ளை எல்லா பஸ் ஓனர்கிட்டையும் இருபத்தாயிரம் பைனு, ஒரு லட்ச ரூபா பைனு, ரெண்டு லட்ச ரூபா பைனு நினச்சதுக்கு ரெண்டு டாக்ஸ் கட்டியிருக்கு, தமிழ்நாடு டாக்ஸ் கட்டியிருக்காங்க இருக்குது. அது போக கோர்ட் ஆர்டரும் இருக்குது. வண்டியை வழியில் மறைக்கக்கூடாது, நிறுத்தக்கூடாது, இந்த வண்டியெல்லாம் கோ அதையும் மீறி கோர்ட் ஆர்டரை மதிக்கிறது இல்லை அதிகாரிகள். கோர்ட் ஆர்டரை மதிக்காமல் வண்டியை நிறுத்தி பல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால் வந்து மன உளைச்சல் ஆளாகிருக்கும். இன்றைக்கி வந்து இந்த காலகட்டத்தில் எல்லோரும் வந்து அதிக அதிகமான ஐடி தொழிலாளர்கள் மற்றும் இங்கேருந்து ரிட்டர்ன் மூணு நாள் லீவ் கழித்து போகிறாங்க. அவங்களுக்கு எந்த வித இடைஞ்சல் பண்ணாமல் அதிகாரிகள் ஒத்துழைக்க வேண்டும்னு இந்த வாயில கேட்டுக்கிறோம். வண்டியை நீங்கள் செக் பண்ணுங்கள். மறுநாள் இப்போ கூட்டம் இல்லாத நாட்களில் ஃப்ரீயாக இருக்கனால ஆம்னி பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டில் கூட வந்து செக் பண்ணுறாங்க. அதெல்லாம் நாங்கள் எந்த அப்செக்ஷன் பண்ணுறதில்ல. வரி இருக்கான்னு செக் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணிக்கிங்க. ஆனால் ஒவ்வொரு கூட்ட நாட்கள், விழாக்கள் நாட்கள், பொங்கல், தீபாவளி இந்த நாட்களில் வந்து வண்டி நிறுத்தி செக் பண்ணுறது. இன்னொன்று வந்து ஃபேர் கூட போட்டிருக்கேன்னு ஒரு பொய்யான இதை சொல்கிறாங்க. ஃபேர் வந்து நிர்ணயம் நிர்ணயம் பண்ணி கொடுங்க. எந்த ஆர்டிஓ எந்த டிசி எங்களுக்கு வந்து எந்த ரேட்டை நிர்ணயம் பண்ணி கொடுக்குறீங்களோ அந்த ரேட்டுக்கு நாங்கள் ஓட்டுறதுக்கு ரெடியாக தான் இருக்கோம். யா எதுவுமே நீங்கள் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறதே கிடையாது. ஆனால் கூட ரேட்டு போடுறீங்கன்னு எப்படி சொல்கிறீங்கன்னு புரியல. ஆம்னி பேருந்துக்கு எவ்வளோ ரேட்டு போடணும், எந்த ஊருக்கு எவ்வளோ போடணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக அரசாங்கமாகவும் சரி, இல்லை டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து துறையாகவும் சரி, ரெண்டு பேரும் நிர்ணயம் பண்ணால் அதுக்கு வந்து அதை அதே அளவுக்கு நாங்கள் ஓட்டுறதுக்கு தயாராக இருக்கோம். ஆனால் எந்த குற்றச்சாட்டுக்கும் எங்களை அழைச்சி பேசி நல்ல ஒரு முடிவெடுக்கிறதுக்கு போக்குவரத்து அமைச்சர் ரொம்ப ஸ்மூத்தாக தான் பேசுவார். ஆனால் அதிகாரிகள் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி இதை கட்டண கொள்ளைன்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிற பேரில் நீங்கள் வந்து எங்களை ஆம்னி பஸ் முதலாளிகளை வந்து டாக்ஸிங்கிற பேரில் ஃபைனுங்கிற பேரில் கொள்ளையடிப்பது நிறுத்தணும். நீங்கள் வந்து இப்போ ஆர்டிஎஸ்க்கு போனால் எஃப்சிக்கு வந்து எஃப்சிக்கு நாங்கள் ஃபீஸ் கட்டுறோம். ஆனால் நீங்கள் எஃப்சிக்கு ஃபீஸ் கட்டுறதா விட்றீங்களா? ஒவ்வொரு வண்டிக்கு எங்களுக்கு செலவு ஆகிறதுக்கெல்லாம் வந்து பொ பொதுமக்கள் தகவல் தான் விடியுது. அதனால் வந்து அதிகாரிகள் வந்து உங்களுடைய நேர்மையாக த க கடமை செய்யுங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை பண்ணி தேவையில்லாத சில ராங்கான அதிகாரிகளுக்கு கொடுக்குற ஐடியாவுக்கு வந்து செயல்பட வேணாம் என்று சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் எவ்வளோ ஆம்னி பேருந்து ஓடுது? அதே.